அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மது பிரியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. டாஸ்மாக் கடையில் புதிய திட்டம் தற்போது அமல்படுத்தியுள்ளது. அதன்படி மது பிரியர்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு டாஸ்மாக் கடைகள் பற்றிய மதுபானங்கள் விலை பட்டியல் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக டாஸ்மாக் கடைகளில் அவ்வப்போது புதிய விதிமுறைகளும் புதிய திட்டங்களும் அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன்படி டாஸ்மாக் மதுபானங்கள் விலை குறிப்பிட்ட மதுபான பாட்டில்களுக்கு மட்டும் விலை உயர்த்தப்பட்டு வராங்க. கூடிய விரைவில், அதாவது வர தீபாவளி பண்டிகைக்கு தற்போது ஒரு புதிய திட்டம் அமல்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது மினி மதுபான பாட்டில்கள் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது டாஸ்மாக் நிறுவனம் அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று இனி மது பிரியர்கள் டாஸ்மாக் கடைகளுக்கு செல்லாமலே வீட்டில் இருந்தபடியே மதுபானங்களை பெற்றுக்கொள்ளும் வசதி தற்போது தமிழக அரசு அறிமுகம் செய்யப்பட்டாங்க. அதாவது நீங்க எப்படி உணவுக்கு ஆர்டர் செய்து உங்க உணவு வந்து பெற்றுக்கொள்வீர்களோ அதே மாதிரி தற்போது மதுபானங்களும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பெற்றுக்கொள்ளாமல் அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி மீண்டும் தமிழகத்தில், குறிப்பாக பிற நாடுகளில் பிற மாநிலங்களில் இந்த திட்டங்கள் அமுல்படுத்தியுள்ளதன் காரணமாக தற்போது மீண்டும் தமிழகத்தில் அமுல்படுத்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதனால் ஆன்லைன் மூலம் மதுபானங்கள் ஆர்டர் செய்வது அதிகரித்து வருகிறது. பால், தயிர் போன்ற உணவுப் பொருட்களை போன்று மதுபானங்கள் டோர் டெலிவரி செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அமர்ந்த இடத்தில் இருந்தபடி பீர், ஒயின் போன்ற மதுபானங்களை பெற முடியும் என்பதால் மதுப்பிரியர்கள் ஆர்வத்துடன் ஆர்டர் செய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். முதல் கட்டமாக சோதனை முயற்சியாக டெல்லி, கர்நாடகா, தமிழ்நாடு, கோவா, கேரளா போன்ற மாநிலங்களில் ஆன்லைனில் ஆர்டர் செய்வதன் மூலம் மதுபான விற்பனை செய்து வரும் உணவு டெலிவரி நிறுவனம் அதன் வரவேற்பை பெற்று சேவையை விரிவுபடுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த மதுபானம் டோர் டெலிவரி செய்யும் சேவை மீண்டும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களும் விரிவுபடுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன்படி இந்த மதுபானம் டோர் டெலிவரி சேவை நாட்டின் பெருநகரங்களில் மட்டும் வழங்கப்படும் நிலையில் தற்போது தமிழகத்தில் இந்த திட்டம் அமுல்படுத்தியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். கூடிய விரைவில் அனைத்து மாவட்டங்களிலும் விரிவுபடுத்தப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.